வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. மஞ்சள் சாகுபடி அப்படிங்கிறது இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். லாஸ்ட் இயர் 110 ரூபா 120 ரூபா வரைக்குமே காஞ்ச மஞ்சள் போனது நம்மளால் உறுதி பண்ண முடிஞ்சது. இந்த வருஷம் என் கெஸ் கரெக்ட் அப்படின்னா 80 ரூபா அப்படிங்கிறது இருக்கும் அறுவடையின் போது. அது தை மாசியில் சொல்ல வரேன். லைக் எப்போ சொல்ல வரேன்னா நம்மளோட 2026 ஜனவரி பிப்ரவரியில் அந்த விலை போகும் அப்படிங்கிறது, குறைஞ்சது 80 ரூபாய்க்கு போகும் அப்படிங்கிறது என் அனுமானம். ஸோ மஞ்சள் சாகுபடியில் களை மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனை. விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய புரிதல் இல்லை, எதை கொடுக்கலாம் எதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ மஞ்சள் சாகுபடியில் களை மேலாண்மை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சீரியஸாக மஞ்சளுக்கு வந்து நிறைய வீடியோக்கள் சீரியஸாக போட காத்திருக்கும். அதில் மஞ்சளில் களை மேலாண்மை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்கணும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை மஞ்சள் விவசாயம் பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். மஞ்சள் சாகுபடி அப்படிங்கிறது மஞ்சள் மாநகரம் ஈரோட்டில் ஆரம்பிச்சது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு 8-10 மாவட்டங்களில் பிரதான பயிராக இருக்குது. சேலம் மாவட்டமாக இருக்கட்டும், தருமபுரி மாவட்டமாக இருக்கட்டும், கிருஷ்ணகிரியில் ஒரு பகுதி நடுறாங்க. தென் பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனியில கூட ஓரளவுக்கு பெரும்பான்மையாக வந்து மஞ்சள் சாகுபடி அப்படிங்கிறது தண்ணி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் அதிகமாக இருக்குது. ஸோ ஈரோடுக்கு அடுத்தபடியாக வந்து சேலம் மாவட்டம் அந்த காவிரி கரை ஓரங்களில் சேம் சேம் சொல்ல பார்த்தீங்கன்னா தருமபுரியில் இந்த பாப்பரப்பட்டி, பாலக்கோடு இந்த ட்ராக்ல, தென் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி அந்த ட்ராக்லையும், கிருஷ்ணகிரியில் ஓரளவுக்கு தண்ணி இருக்கக்கூடிய இடங்களில் மஞ்சள் சாகுபடி அப்படிங்கிறது வருடாந்திர பயிர்களாக ஆத்தூர், தலைவாசல், தம்மம்பட்டி இந்த ட்ராக்லையும் ஹெவியாக இருக்குது. நாமக்கல், சேந்தமங்கலம் இந்த ட்ராக்லையும் ஹெவியாக இருக்குது. ஸோ இதான் வந்து பெரும்பான்மையான இடங்கள் நம்ம சொல்கிறது. ஸோ இங்கே மஞ்சள் சாகுபடி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா களைக்கொல்லிகள் அப்படிங்கிறது, களைக்கொல்லியோட உபயோகம் அப்படிங்கிறது மஞ்சள் சாகுபடி மாதிரி பயிர்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மஞ்சளில் களைக்கொல்லிகளை எப்படி உபயோகப்படுத்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ மத்தன் ஃபோர்ஸ் மத்தன் ரெண்டு கேட்டகரி இருக்குங்க. தென் கரூர் மாவட்டம், அரவக்குறிச்சி, திண்டுக்கல், தேனியில் கூட அதிகமாக இருக்குது. அதை மிஸ் பண்ணிட்டு அதுக்காக சொல்ல வந்தேன். களைக்கொல்லிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு ஊனிட்டு ஒரு வாரம் 10 நாள் ஆகும் முளைக்கிறதுக்கு. அதிகபட்சம் 3-4 டேஸ்க்கு மேலே களைக்கொல்லிகள் மஞ்சள் கிழங்கு ஊனதுக்கப்புறம் அடிக்க வேணாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறேன். என்ன மாதிரி களைக்கொல்லிகள் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நீங்கள் ஊறின உடனே பூட்டாக்ளோர் இருக்கு இல்லையா, நிறைய பேர் பூட்டாக்ளோர் உபயோகப்படுத்த மாட்டாங்க. பட் பூட்டாக்ளோர் போகலாம் தாராளமாக. நிறைய பிராண்டில் பூட்டாக்ளோர் இருக்கும். நீங்கள் தாராளமாக பூட்டாக்ளோர் ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 6 லிட்டர் வரைக்கும் உபயோகப்படுத்தலாம். அதை தாண்டி வேற என்ன உபயோகப்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா இது உபயோகப்படுத்தலாம். பெண்டிமெத்தில் அழைக்கப்படக்கூடிய இந்த மஞ்சள் கலரில் மருந்து இருக்கும் இல்லையா, பெண்டிமெத்தில் அப்படிங்கிறது ஏக்கராவுக்கு அதிகபட்சமாக 6 லிட்டர் வரைக்குமே கொடுக்கலாம். ஸோ பெண்டிமெத்தில் அப்படிங்கிறது மண்ணுக்குள்ளே போட்டு விதை மூடி மேலே விளையக்கூடிய எல்லா வகையான பயிர்களுக்கும் கொடுக்கக்கூடியது. மஞ்சளுக்கு தாராளமாக உபயோகப்படுத்தலாம். நிறைய பேர் இதை உபயோகப்படுத்தவும் செய்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஆக்சிஃப்ளோரோபென் 23.5% ஒரு மருந்து இருக்கு இல்லையா, கோல்டு ஆக்சி கோல்டு அப்படிங்கிற பேர் அழைக்கப்படக்கூடிய இந்த களைக்கொல்லி அப்படிங்கிறது தாராளமாக நீங்கள் வந்து இதையும் உபயோகப்படுத்தலாம். ஏக்கராவுக்கு 150 மில்லி வந்து 1/4 லிட்டர் வரைக்குமே கொடுத்தா போதுமானது. இது வந்து லோ 400 ரூபாய் டு 450 ரூபாக்குள்ள செலவு பண்ணி கொடுக்கக்கூடிய மருந்து வந்து இந்த மருந்து தாராளமாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டலா குளோர் என்று அழைக்கப்படக்கூடிய மருந்து அமிக்கஸ் அப்படிங்கிற பேரில் யூபிஎல் லிமிடெட் நிறுவனத்திலையும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் அதோட சிஸ்டர் கன்சிஸ்டன்சி ஸ்வாலில் பார்த்தீங்க அப்படின்னா அலியேட் அப்படிங்கிற பேர்லையும் வரும். ஸோ இதுவும் வந்து தாராளமாக வந்து பிரியம் ஹெர்பிசைடாக மண்ணில் மஞ்சள் போட்டதுக்கு அப்புறமா மேலே உபயோகப்படுத்துறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியம் ஹெர்பிசைடு, அதாவது மஞ்சள் விதைச்சிடணும், மஞ்சள் முளைச்சி வரதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடியது. அதிகபட்சம் 0 to 3 days, maximum 4 டேஸ்க்குள்ளே கொடுத்தது அப்படிங்கிறது அதி உத்தமம். 5 நாளைக்கு மேலே மஞ்சள் முளைக்கல நான் படிக்கலாமா, இல்லை 7 நாள் ஆச்சுன்னா மஞ்சள் முளைக்கல அடிக்கலாமா அப்படின்னு முளைப்பு பருவம் உள்ளே இருக்கும்பொழுது களைக்கொல்லி மேலே படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அடிபட்டு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ நிறைய பேர் நம்ம நட்டுட்டேன் இன்னும் முளைச்சி வரல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி மாற்றங்களை கருகளை ஏற்படுறதுனால மிஸ்மேச்சஸ் வளர்ச்சி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா இப்போ களைக்கொல்லியால் பாதிப்பு ஏற்படுச்சு அப்படின்னா முளைச்சி வெளியே வரும்பொழுது வந்து அதோட வளர்ச்சி பருவநிலைகள் அப்படிங்கிறது தடுபடும். ஒரு 5 நாட்களில் சிலது 2 இலை 3 இலை வச்சு இது அப்போ தான் 1 இலை 2 இலை விட்டு வரும். இந்த பிரச்சனைகள் வர வேணாம்னு நினச்சிங்கன்னா 0 to 4 டேஸ்க்குள்ள அதிகபட்சமாக வந்து மஞ்சளில் களைக்கொல்லி அடிச்சிருது அப்படிங்கிறது உபயோகரமான ஒன்று. இது வந்து ப்ரீ எமர்ஜென்ட் herbicide அப்படின்னு சொல்றது. போஸ்ட் எமர்ஜென்ட் herbicide அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் முளைஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சள் பயிர்களுக்கு இடையே அடிக்கிற களைக்கொல்லி. பொதுவாக அந்த மாதிரி களைக்கொல்லி அடிக்கக்கூடாது, அது வந்து தாவரத்தை பாதிக்கும். நிறைய பேர் வந்து மஞ்சள் மேலே கேப்பை போட்டுக்கிட்டு வந்து கிளைபோசேட் நம்ம ரவுண்ட் அப் கிளைசல் இந்த மாதிரிலாம் மேலே அடிக்கிறாங்க, அது பரிந்துரை அல்ல. ஸோ என்ன போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குளுஃபோசினேட் அம்மோனியம் அழைக்கப்படக்கூடிய நிறைய மருந்து இருக்குது. லைக் வந்து பார்த்தீங்கன்னா குளுஃபோசினேட் அம்மோனியத்தில் யூபிஎல்ல வந்து ஸ்வாலில் பார்த்தீங்கன்னா குளுஃபோசினேட் அம்மோனியம் வந்து அந்த டெக்னிக் இருக்கும், உங்களுக்கு தெரியும், ஃபோட்டோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸில் இந்த குளுஃபோசினேட் அம்மோனியங்கிற மாலிகுல் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாலிகுலை நீங்கள் வந்து தவாக் அப்படிங்கிற பேரில் இருக்கும், ப்ளஸ் வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து இந்த மாலிகுலை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாலிகுல் அப்படிங்கிறது எனக்கு பேர்கள் சரியாக வந்து உபயோகிக்க முடியல டக்குன்னு. ஸோ இந்த மருந்துகளை நீங்கள் குளுஃபோசினேட் அம்மோனியத்தை 1 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் அதிகபட்சம் 5 மில்லி வரைக்கும், இல்லை ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 1 லிட்டர் வரைக்குமே கூட உப்போ லெமனோ சால்ட்டோ யூரியாவோ எதுவுமே சேர்க்காம பரலி மேலே படாமல் நீங்கள் அடிச்சுட்டு போனீங்க அப்படின்னாவே அதுவே போதுமானது. ஸோ மஞ்சள் முத்தி கடைசியாக வர வரைக்கும் இந்த குளுஃபோசினேட் அம்மோனியம் அப்படிங்கிற மருந்து உள்ள பயிர்களுக்குள்ள கேஷுவலாக ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ரொம்ப பயிர் மேலே படாமல் அடிச்சிட்டு போனீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்கள் தாவரத்தில் களைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். மருந்தையும் பெருசாக மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய இதை ஊடுருவி பாயாத களைக்கொல்லி, நஞ்சு களைக்கொல்லி அப்படிங்கிறதுனால இலையில ஒரு பக்கம் அடித்தா கூட இந்த பக்கம் ஊடுருவி போகாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கான்செப்ட் இருக்கிறதுனால ஃபெரியோ அப்படிங்கிற மருந்து தான் யூபிஎல் ஸ்வாலில் ரொம்ப ஃபேமஸாக உங்களுக்கு தெரியும். ஸ்வீப் பவர் ஆர் ஃபெரியோ அப்படிங்கிற பேரில் இருக்கும். ஸோ அந்த டெக்னிக் இருக்கக்கூடிய மருந்துகள் உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது தாராளமாக வந்து பயிர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மஞ்சளுக்கான களைக்கொல்லிக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இனி வரும் காலங்களில் மஞ்சள் முதல் 3-5 மாதத்துக்குள்ளே எப்படி மேலாண்மை பண்ணுறது, மஞ்சள் கிழங்கு உருவாகும் பொழுது என்ன மாதிரி சத்துக்கள் அதிகமாக கொடுக்கணும், அந்த குர்குமி கன்னட இது பண்ணுறதுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி டாப் டு பாட்டம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்கணும் அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் விவசாயம் பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.